Hi friends, இன்றைக்கான வீடியோவில் இரும்புச்சத்து புரதச்சத்து நிறைந்த ஒரு ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, இது ரெண்டையும் வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா ஊற வச்சிடணும். அடுத்து ஒரு டம்ளர் கேப்பை, ஒரு டம்ளர் பாசிப்பயிறு, அரை டம்ளர் ஜவ்வரிசி, அரை டம்ளர் உளுந்து.
அரிசியையும் கேப்பை எல்லாத்தையுமே வந்து ஒரு 4 தடவை நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கேப்பை அரிசி எல்லாமே ஊறிடுச்சு. தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கிறலாம். கிரைண்டரில் போட்டு ஆட்டுறதா இருந்தாலும் ஆட்டிக்கிறலாம். அளவாக இருக்கிறதுனால நம்ம ஒரு 2 தடவை நல்லா மிக்சி ஜாருக்கு போட்டு நல்லா அரைச்சிக்கிறலாம். இப்போ நல்லா அரைச்சிருச்சு மிக்சியில். நல்லா ஊறினதுனால நல்லா வலுவலுவலுன்னு அரைச்சாச்சு. இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்சி பவுலுக்கு மாற்றி எல்லா மாவுமே வந்து அரைச்சாச்சு. எல்லா மாவும் அரைச்சதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டு நல்லா அடித்து வச்சுக்கணும். 6லேருந்து 8 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா பொங்கிருச்சு. இந்த மாவை வச்சு நம்ம எப்படி இட்லியும் ஊற்றலாம் தோசையும் ஊற்றலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கிடையில் வந்து இந்த தோசைக்கு ஏற்ற கரம்பக்குடி சட்னி அரைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ கரம்பக்குடி சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு அரை முடி தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சமாக பொரிகடலை அதையும் சேர்த்துக்கலாம். 3 பூண்டு, 3 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து இது ரெண்டையும் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா வெடித்து கலர் மாறணும்.
இப்போ உளுந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வந்துருச்சு. சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கலந்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்து வந்து மிளகாய் வத்தல் ரெண்டை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வறுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை சட்னியில் கலந்துக்கலாம். இந்த கேப்பை தோசைக்கு இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் தக்காளி தொக்கும் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கு வீடியோ இப்போ போட முடியாது, அது பெரிய வீடியோவாக போயிடும். தனியாக அது வீடியோ போய் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா தோசை சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மாவை ஊற்றிக்கலாம். மாவை ரொம்பவுமே வந்து தண்ணியாக கரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் பதமாக இருந்தால் தான் இழுக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ ஓரங்கள் எல்லாமே நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அதை பிரட்டி போட்டுக்கலாம். சூப்பரான கேப்பை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். கேப்பை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மாவு அரைச்சி தோசை ஊற்றிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.